அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு உற்சாக நியூஸ் சேனலில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, வெள்ளி மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் வீடு சுத்தம் செய்யலாமா, பண்டிகை நாட்களில் வீடு சுத்தம் செய்யலாமான்ட்டு நிறைய கேள்விகள் நிறைய பேர் மனசில் இருக்கும். அது செய்யலாமா வேணாமா, எப்படி நம்ம வந்து வீட்டை சுத்தமாக வச்சுக்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வெள்ளி, செவ்வாய் மற்றும் பண்டிகை நாட்கள் போன்ற தினங்களின் வீடுகளை சுத்தம் செய்யக்கூடாது. ஏனென்றால் வெள்ளி செவ்வாய் என்பது மங்களகரமான நாளாக, இறை வழிபாட்டிற்குரிய நாளாகவும் கருதப்படுகிறது. இந்த மங்களகரமான நாளில் அந்நாளை வரவேற்கும் விதமாக முன்பே வந்து வீடுகளை சுத்தம் செய்து வைப்பது நல்லது. மங்களகரமான அந்த நாட்களை பூஜை செய்வதற்கும் இறை வழிபாட்டிற்கும் மட்டுமே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். வெள்ளிக்கிழமை அன்று மங்களத்தை நல்ல சக்தியும் தள்ளக்கூடாது என்பதால் நம் முன்னோர்கள் வெள்ளி செவ்வாய்களின் வீடு சுத்தம் செய்யக்கூடாது என கூறினார்கள். அதை தவிர மற்ற ஐந்து நாட்களிலும் வீடுகளை சுத்தம் செய்து கொள்ளலாம். குறிப்பாக திங்கள், வியாழன் கிழமைகளில் வீடுகளை சுத்தம் செய்து கொள்ளலாம். முன்பெல்லாம் வீடுகள் மண் தரைகளால் இருந்தது. அதனை மெழுகுதல் மட்டுமே செய்ய முடியும். வீட்டில் உள்ள அனைத்து பொருட்களுமே வெளியேற்றி தான் செய்ய வேண்டிய நிலை இருந்தது. அதனால் நம்முடைய பெரியோர்கள் முன்கூட்டியே சுத்தம் செய்யும் பணிகளை செய்து முடித்து விடுவார்கள். இதனால் வெள்ளி செவ்வாய் நாட்களில் வீடு சுத்தம் செய்யக்கூடாது என சொல்லி வைத்தார்கள். அதன் பிறகு சிமெண்ட் தரையாக மாறிவிட்டது. அப்போது பொருட்களை வெளியே எடுத்து வைத்து வீட்டை கழுவி வந்தனர். ஆனால் தற்போது அப்படி இல்லை. பலரது வீடுகளும் டைல்ஸ், மார்பிள் போன்ற தரைகள் வந்துவிட்டது. இதனால் துடைத்தால் மட்டுமே போதும் என்ற நிலைமைக்கு வந்துவிட்டோம். துடைத்தாலும் கூட நம் வெள்ளி செவ்வாய் நாட்களின் செய்தலை தவிர்க்க வேண்டும். அப்படியே செய்தாக வேண்டும் என்றால் சூரிய உதயத்திற்கு முன்பாகவே, அதாவது காலை ஆறு மணிக்குள் முன்பாகவே சுத்தம் செய்து விட வேண்டும். இவ்வாறு முறைகளை நாம் கடைபிடித்தால் அந்த வீட்டின் சுபாட்சம் பெருகும், மகாலட்சுமியின் அனுகிரகமும் கிடைக்கும். பொறுத்த வரைக்கும் எவ்வளவுதான் சுத்தம் செய்தாலும் தொடர்ந்து வேலை இருந்து கொண்டே தான் இருக்கும். அதுவும் தற்போது குடும்பத்தில் இருக்கும் அனைத்து பணியும் படிப்பு என்று சென்றுவிட கிடைக்கும் ஒரு நாள் விடுமுறை வீட்டினை சுத்தம் செய்வதிலே போய்விடுகிறது. பலருக்கு இதை தவிர்க்க மிக குறுகிய நேரத்திலே வீட்டை சுத்தம் செய்து முடிப்பது எப்படி என்பதை பார்க்கலாம். முதலில் சுத்தம் செய்வதற்கு தேவையான துடைப்பான், கிருமிநாசினி திரவம், ஒட்டடை அடிக்கும் குச்சி, மைக்ரோ ஃபைபர் துணி போன்ற அனைத்து பொருட்களையும் ஒரே இடத்தில் எடுத்து வைத்துக் கொள்ளலாம். தனியாக சுத்தம் செய்யும் பணியை மேற்கொள்ள வேண்டும். எப்போதும் சுத்தம் செய்யும் போது குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும் சேர்ந்து ஆளுக்கு ஒரு பணியாக வேலைகளை பிரித்து கொண்டு செய்யலாம். வேலையை துவங்கும் முன்பு எது தேவையான பொருட்கள், எவையெல்லாம் தேவையில்லாத பொருட்கள் என்று பிரித்து மறு யோசனை இல்லாமல் அவற்றை அப்புறப்படுத்தலாம். மொபைல் டிவியில் பாடல் ப்ளோ செய்து அதை கேட்டபடியே சுத்தம் செய்யும் வேலையும் பார்க்கலாம். ஆனால் மொபைல் கையில் எடுத்து வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் என்று பார்க்க ஆரம்பித்தால் மீண்டும் அதே கீழே வைப்பதற்கு எத்தனை நிமிடங்கள் ஆகும் என்பது உங்கள் கண்ட்ரோலில் இருக்காது. எனவே அதை தவிர்க்கவும். தூசுக்கள் மற்ற பொருட்கள் மேல் படாமல் இருக்க அவற்றின் மேல் துணிகளையோ பழைய பேப்பர்களையோ கொண்டு மூடவும். இல்லையெனில் அவற்றின் மீது தூசி படிந்து அவற்றை மறுசுத்தம் செய்ய வேண்டியதாக இருக்கும். ஃபேன், ஜன்னல் என மேலே உள்ள பொருட்களை துடைத்து பின்பு கீழே உள்ள பொருட்களை துடைத்து வைக்கவும். தூசிகளை துடைக்கும் போது மின் விசிறிகளை ஆஃப் செய்து வைக்கவும்.
சமையலறையின் அடுப்பு உள்ள பகுதியை துடைத்து எடுத்த பின் எண்ணெய் பிசுக்களை நீக்குவதற்கு அதற்குரிய லிக்விட் தெளித்து ஊற வைக்கவும். பின்பு கிச்சன் சிங்க், வாஷ் பேஷன்களின் தெளித்து ஊற வைக்கவும். அப்படியே கழிவறை டைல்ஸ் பகுதிகளின் கிருமி நாசினி தெளித்து ஊற வைக்கவும். பிறகு அதே வரிசையில் சுத்தம் செய்ய ஆரம்பிக்கவும். வீடு சுத்தம் செய்வதை தொடர்ந்து கூடவே சுத்தம் செய்ய பயன்படுத்தும் பொருட்களையும் உடனே சுத்தம் செய்து வைக்கவும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் உடனே செய்துவிட்டால் ஓய்வு நாளில் சிறிதளவே வேலை இருக்கும். சமையலறை கதவு, ஜன்னல் மற்றும் கபோர்டுகளை வந்து வீ சுத்தம் செய்யும் போது வீட்டில் பேபி வைப்ஸ் அல்லது மேக் ஆஃப் வைப்ஸ் வைத்திருப்போம். அதை எடுத்து சமையலறையின் கதவுகள், கைப்பிடிகள், மேஜைகள் துடைக்கலாம். இது அதிலிருந்து கரைகளையும் வெளியேற்றும், பளிச்சென்று வைத்திருக்கும். ஈர துணிகளை கொண்டு சுத்தம் செய்யும் போது ஈரம் மரக்கதவுகளின் கபோர்டுகளின் பட்டால் அவை பாதிப்படையும். வைப்ஸ் பயன்படுத்தும் போது அழுக்கு, தூசி அனைத்தையும் நீக்கி அதை பளிச்சென்று வைக்கவும் செய்யும். ஜன்னல்களை சுத்தம் செய்யும் போது வழக்கத்தை நாம் தன் வழக்கத்தை காட்டிலும் அதிகமாக தூசி அழுக்குகள் படிந்திருக்கும். ஜன்னல்கள் சுத்தம் செய்ய நீண்ட காலமாகலாம். அதற்கு மாற்றாக தண்ணீருடன் வினிகர் கலந்து விடவும். அழுக்கு துணியை எடுத்து அதில் நனைத்து கைகளின் சாக்ஸ் அணிந்து ஜன்னல்களில் இருபுறமும் பிளைண்ட்களின் சுத்தம் செய்யவும். இது எளிதாக சுத்தம் செய்ய வைக்கும். பேக்கிங் சோடா மூலம் சுத்தம் செய்யும் பொருட்களில் சோபாவும் ஒன்று. அனைவருக்கும் பிடித்த இடம் எனில் சோபா வைத்திருக்கும் இடம்தான். ஓய்வெடுக்கவும் அனைவரும் மகிழ்ச்சியாக வைத்திருக்கவும் செய்யும் சோபாவை சுத்தமாக வைத்திருக்க அதில் இருக்கும் அழுக்கை முழுமையாக வெளியேற்ற வேண்டும். பேக்கிங் சோடாவை சோஃபாவின் தூவி முப்பது நிமிடங்கள் வரை வைத்திருந்து பிறகு தன் கிளீனரை பயன்படுத்தினால் கெட்ட நாற்றங்களை நீக்கி கரைகளை வெளியேற்றும். அந் இந்த பண்டிகை காலங்களில் உங்கள் வீட்டை பளிச்சென்று வைக்க உதவும். ட்ரையர்களை கொண்டு நீங்கள் சில இடங்களில் பளிச்சென்று வைக்கவும் முடியும். படுக்கைக்கு அடியில் அல்லது அலமாரிகள் கீழ் அப்புறப்படுத்த முடியாத தூசிகளையும் துடைப்பது கடினமாக இருக்கும். விருந்தினர்களின் வருகையில் அந்த இடம் தூசியாக இருப்பதை நீங்கள் விரும்பவில்லை எனில் லேசான துணியை வெளியேற்ற ஹேர் ட்ரையரை பயன்படுத்தவும். இப்போது இந்த இடம் பளிச்சென்று இருக்கும். அதோடு ஹேர் ட்ரையரையும் சுத்தம் செய்து பயன்படுத்துங்கள். வீட்டை சுத்தம் செய்வதில் முக்கியமானது ஃபேன் சுத்தம் செய்வது தான். வீட்டை சுத்தம் செய்யும் போது ஃபேனின் மொத்தமாக படிந்திருக்கும் அந்த அழுக்கை வெளியேற்ற தலையணை உறையை பயன்படுத்தலாம். உயரமான நாற்காலியில் நின்று கொண்டு துடைப்பான் கொண்டு தள்ளிவிடுவதால் அவை கீழே தரையிலும் தலையிலும் வந்து விழக்கூடும். அதற்கு மாற்றாக தலையணை உறை பழையது எடுத்து மின் விசிறியின் இறக்கையின் மாட்டி மென்மையாக தலைப்பகுதியிலிருந்து நுனி வரை இழுத்து விடலாம். அழுக்குகள் தலையணை உறையிலே வந்துவிடும். இதனால் ஃபேன் சுத்தம் செய்வது சோர்வான வேலையாக இருக்காது. பூஜை பொருட்கள் எவ்வளவு இருந்தாலும் அதை சுத்தம் செய்வதற்கு தனியாக நேரம் ஒதுக்க வேண்டியதாக இருக்கும். ஆனால் ரொம்பவே சிரமப்படாமல் பத்து நிமிடத்திற்குள் எவ்வளவு பூஜை பொருட்கள் இருந்தாலும் அவ்வளவே சூப்பரான முறையில் ஈஸியாக பளபளன்னு ஜொலிக்க செய்யலாம். அதை எப்படி செய்ய போகிறோம் என்பதை தான் இந்த வீ இந்த குறிப்பில் பார்க்குறோம். பூஜை பொருட்கள் பளபளன்னு செய்வதற்கு முதலில் ஒரு பெரிய எலுமிச்சை அளவிற்கு புளி தேவை. இதை நீங்கள் ஃப்ரெஷ் ஆக எடுத்து வீணாக்க வேணாம், அவசியம் இல்லை. ஏற்கனவே பயன்படுத்திய சக்கைகளையும் எடுத்து வைத்திருந்தாலே போதும்.
இனி ரசம் குழம்பு வைக்க பயன்படுத்தும் புளியை வீணாக்காதீர்கள். எடுத்து ஃப்ரிட்ஜில் வையுங்கள். ஒரு பெரிய பாத்திரத்தில் எல்லா பூஜை பாத்திரங்களையும் வைத்து தண்ணீர் ஊற்றி நிரப்பு நிரப்பி அளவிற்கு இருக்க வேண்டும். இதில் நீங்கள் சேகரித்து வைத்துள்ள புளி சக்கைகளை போட்டு கரைத்து விட்டு கொள்ளுங்கள். பூஜை பாத்திரங்களை அதற்குள் சேர்ப்பதற்கு முன்பு ஒரு ட்ரையான துணி வைத்து மஞ்சள், குங்குமம், எண்ணெய் போன்றவற்றை சுத்தம் செய்து கொள்ளுங்கள். பின்னர் அடுப்பை பற்ற வைத்து கொதிக்க ஆரம்பித்ததும் அரை மூடி எலுமிச்சை பழத்தை சேர்த்து கொள்ளுங்கள். நன்கு கொதித்து தண்ணீரின் நிறம் மாறியதும் அடுப்பை அணைத்து விடுங்கள். பின்னர் அறவிட்டு விடுங்கள். நன்கு அறியாது ஒவ்வொரு பூஜை பாத்திரத்தையும் எடுத்து வைத்து கொள்ளுங்கள். இதிலேயே பாதி அளவிற்கு எண்ணெயை பிசுக்குள் முழுமையாக நீக்கி பாத்திரங்கள் பளிச்சிட ஆரம்பிக்கும். பிறகு ஒரு சிறிய பவுலில் கொஞ்சம் போல அரிசி மாவு எடுத்து வைத்து கொள்ளுங்கள். இதனுடன் கோல்கேட் பேஸ்ட் அல்லது உங்களின் இருக்கு ஏதாவது ஒரு டூத் பேஸ்ட் சிறிதளவு சேர்த்து கொள்ளுங்கள். பிறகு பாத்திரம் தேய்க்க பயன்படுத்தும் ஜெல் அல்லது ஹேண்ட் வாஷ் ஏதாவது ஒன்றை சேர்த்து கெட்டியான பேஸ்ட் போல கரைத்து கொள்ளுங்கள். கரைந்துள்ள இந்த பேஸ்ட்டை ஒவ்வொரு பாத்திரத்தையும் எடுத்து எல்லா இடங்களிலும் படும்படி நன்கு தேய்த்து ஊறவிட்டு விட வேண்டும். ஒரு ஐந்து நிமிடம் நன்கு ஊறியதும் லேசாக தேய்த்து கழுவினாலே போதும். எல்லா பாத்திரங்களும் பளபளன்னு புதியது போல ஜொலிக்க ஆரம்பிக்கும். பித்தளை பாத்திரங்கள் அனைத்தும் கஷ்டப்படாமல் ரொம்ப ஈஸியாக இந்த முறையில் சுத்தம் செய்து விடலாம். நீங்களும் இதனுடன் வெள்ளி பொருட்கள் வைத்திருந்தால் வெள்ளி பொருட்களை கோல்கேட் டூத் பவுடர் அல்லது விபூதி வைத்து தேய்த்தாலே போதும், பளபளன்னு பளிச்சுன்னு ஜொலிக்க ஆரம்பிச்சிடும். வெள்ளி பொருட்களை புளி போட்டு தேய்க்க வேண்டாம். எந்த பூஜை பொருட்களையும் சுத்தம் செய்த பின்பு உடனடியாக நல்ல ஒரு காட்டன் துணியை வைத்து ஈரப்பதம் இல்லாமல் துடைத்து வைத்து விட வேண்டும். அப்பொழுதுதான் எளிதில் கருத்து போகாமல் இருக்கும். துடைத்து ஃபேன் காற்றில் வைத்து விடுங்கள். அதன் பிறகு நீங்கள் குங்குமம், சந்தன பொட்டிட்டு அலங்கரித்து கொள்ளலாம். பூஜை பொருட்களை ஒருபோதும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துலக்கக்கூடாது. இது அதிர்ஷ்டத்தையும் வெளியில் போக செய்துவிடும். எனவே முன் முந்தைய நாளே இவற்றை செய்துவிடுங்கள். எல்லா விஷயத்திலும் நாள், நட்சத்திரம், கிழமை போன்றவற்றை பார்த்து செய்யும் பொழுது அதில் தடைகள், தாமதங்கள் ஏற்படுவது இல்லை. நம் முன்னோர்கள் ஒவ்வொரு ஒன்றிற்கும் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு விதமான பலன்களும் கூறி சென்றுள்ளன. அந்த வகையின் விளக்கு, பூஜை சாமான் போன்றவற்றை எந்த நாளிலும் தேய்க்கக்கூடாது. இதனால் செல்வம் சேருவது தடைபடுமா என்பதை தான் இந்த பார்க்கலாம். ஒரு குறிப்பிட்ட நாட்களில் ஒரு சில பொருட்களை வாங்கினால் நல்லது என்றும் வாங்கக்கூடாது என்றும் கூறப்படுவது உண்டு. அதுபோல பூஜை பொருட்களை தேய்ப்பது என்பதற்கும் ஒரு நாள் கிழமை உண்டு. அந்த கவனிக்காமல் நீங்கள் இருப்பதால் உங்களுக்கு வரக்கூடிய நல்ல பலன்கள் தள்ளி செல்லக்கூடிய வாய்ப்புகளும் உண்டு. பூஜைக்கு பயன்படுத்தும் பொருட்கள் மிகவும் புனிதமானதாக கருதப்படுகிறது. இதை தீட்டு இருக்கும் சமயங்களில் நிச்சயம் தொடங்கக்கூடாது. தீட்டு உள்ளவர்கள் இந்த பொருட்களை சுத்தம் செய்வதற்கு தொடக்கூடாது. பூஜை செய்கிற நாள் அன்று கட்டாயம் எந்த காரணத்தை கொண்டு பூஜை பொருட்களை சுத்தம் செய்யக்கூடாது என்பது நியதி. அப்படி வேறு வழியில்லாமல் அன்றைய நாளில் நீங்கள் சுத்தம் செய்ய நேரிட்டால் சூரியன் மறைவதற்குள் சுத்தம் செய்வது வைத்து கொள்ளுங்கள். சூரியன் மறைந்த பிறகு பூஜை பாத்திரங்களை தேய்த்து பிறகு விளக்கை ஏற்றி வழிபட்டால் அதில் எந்த பலனும் இல்லாமல் போய்விடும். பூஜை பொருட்களை நீங்கள் வியாழன் கிழமை அன்று சுத்தம் செய்வது உசித்தமானது. மறுநாள் வெள்ளிக்கிழமை பூஜை செய்ய போகிறீர்கள் என்றால் வியாழன் கிழமை சூரியன் மறைவதற்கு முன்பே நன்கு சுத்தம் செய்து ஈரப்பதம் இல்லாமல் உலர்ந்த துணியில் துடைத்து பளிச்சென வைத்து விட வேண்டும். அதன் பிறகு மஞ்சள் குங்குமம் இட்டு வைக்கக்கூடாது. பூஜை செய்யும் நாளான வெள்ளிக்கிழமை அன்று மஞ்சள் குங்குமம் வைத்து அலங்காரம் செய்து பூ பூக்களை கொண்டு பூஜிக்க வேண்டும். பூஜை பாத்திரங்களை சுத்தம் செய்தவுடன் சிலர் மஞ்சள் குங்குமம் எல்லாம் வைத்து விடுவார்கள். அப்படியெல்லாம் செய்யக்கூடாது. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்கொள்ள நம்ம உற்சாக சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you viewers.